வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று சித்திரை 30 செவ்வாய்க்கிழமை 13/5/2025 என்று கண்ணன் தூதும் மன்னன் வாதும் என்ற அற்புதமான தலைப்பில் மகாபாரத சொற்பொழிவும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் கிருஷ்ணன் தூது என்ற நாடகமும் நடைபெற உள்ளது. இந்த அற்புதமான விழாவை அம்மூர் பேரூராட்சியில் உள்ள யாதவ குல சமூகத்தினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து கிருஷ்ண பகவானை சிறப்பான அலங்காரத்தில் ஊர்வலம் கொண்டு வரப்பட்டது. இதில் ஆண்கள், பெண்கள், பக்தர்கள், பொதுமக்கள், தெருவாசிகள், குறிப்பாக அம்மூரில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும், இதில் குறிப்பாக யாதவ குல சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இன்று இந்த விழாவை சீரும் சிறப்போடு நடத்தினார்கள். பஜனை மற்றும் கோலாட்டம், தாரை தப்பட்டை, வான வேடிக்கையுடன் கிருஷ்ணர் மகா அலங்காரத்தில் ஊர்வலம் நடைபெற்றது. அதனை கோயில் சென்றடைந்து சிறப்பு செய்திகளோடு மகாபாரத சொற்பொழிவோடு இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை அம்மூர் பேரூராட்சியில் உள்ள யாதவ குல சமூகத்தினர் சிறப்பாக செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு கிருஷ்ண பகவானை வழிபட்டனர். பக்தி செய்திக்காக இன்று அம்மூர் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கிருஷ்ணர் பெருவிழாவிலிருந்து.